ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது யூடிவி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம வாழ்க்கையில் நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை, நம்ம நினச்ச மாதிரி நமக்கு நினைத்த விஷயங்கள் நடக்க வேண்டும். அதுக்கு நான் என்ன பண்ணணும், எதை செய்தால் எனக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும், அதுக்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா? பௌர்ணமி வழிபாடுன்னு சொல்கிறாங்க, அமாவாசையில் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க, சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்கிறாங்க. எதை தான் நான் கடைபிடித்து செய்தால் எனக்கு கண்டிப்பாக என்னோட காரியங்கள் நிறைவேறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்தோம்னா சந்திரன் அப்படிங்கிற கிரகம்தான் நம்மளுடைய மனதை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ நம்ம எண்ணங்கள், நம்ம மனசை அதுக்கோசரம் தான் யோகா பண்ணுறோம், தியானம் பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம். எண்ணங்களை ஒன்று குவியுங்கள், உங்கள் எண்ணங்கள் சரியாக இருந்தால் நீங்கள் வெற்றி பெற்றுருவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ எண்ண குவியல் தான் நம்மளுடைய காரியங்களினுடைய ஜெயம். என்றைக்கோ நினச்ச ஒரு விஷயம் என்றைக்கோ ஒரு நாள் நடக்கும் இல்லையா? நம்ம ரொம்ப காலமாக ஒரு பத்து வருஷமாக ஒரு விஷயத்தை நினச்சிட்டே இருந்திருப்போம். அது கிடைக்கிறப்ப ஆக்சுவலாக நமக்கு அந்த நம்ம நினச்சது நமக்கு ஞாபகமே இருக்காது. அப்புறம் இதே இது அன்னைக்கு யோசிச்சேன்ல நான், இது அன்னைக்கு யோசிச்சது எனக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு சாப்பிட்ற விஷயமா இருக்கலாம். ஒரு சிலருக்கு இந்த ஊருக்கு போகிறது, சுற்றி பார்க்குறது அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும். என்றைக்கோ நினச்சிருப்பீங்க, அப்புறம் அது எப்பயோ நடக்கும். இது அப்போ நினச்சேன்டா நானுன்னு சொல்லுவோம். ஒரு சில இடங்களுக்கு செல்லும் பொழுது நம்மளுடைய பூர்வ கர்ம வினையினுடைய ஒரு அமைப்பு இருக்கும். நம்ம வந்திருக்கவே மாட்டோம், இப்போ பிறந்ததுலேருந்து அந்த இடத்துக்கு போயிருக்கவே மாட்டோம். ஆனால் அங்கே போனோன்னா டே நான் முதலே வந்திருக்கேன், இங்கே நான் முதலே வந்திருக்கேன், இதை நான் முதலே பார்த்துருக்கேன்னு சொல்லுவோம். இதெல்லாம் என்னன்னா மனதினுடைய பதிவுகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி இந்த மனம்தான் வந்து எல்லாத்துக்குமே காரணியாக இருக்குங்கிறப்ப இந்த மனத்தை இயக்கக்கூடிய சந்திரன் ரொம்ப அதிகமான கலைகளுடன் இருக்கக்கூடிய நாளை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? அப்போ நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றி தரக்கூடிய பௌர்ணமி வழிபாட்டினுடைய ஒரு ரகசியத்தை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வரக்கூடிய இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ஆரம்பிக்குது. இந்த வருடத்தினுடைய முதல் பௌர்ணமி அன்னையிலிருந்து இந்த வழிபாட்டை நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுடைய அந்த கோரிக்கை நிறைவேறும். முக்கியமாக யா யாருக்குன்னா இந்த சோகத்தில் மூழ்கி இருப்பதுன்னு இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் பெரிய ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும், எல்லாரும் கல கல கலகலான்னு பேசிகிட்டு இருப்பான். ஒருத்த மாத்திரம் ஓரமாக உட்காந்துட்டு விட்டத்தை பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருப்பான் பாருங்க. அவனுக்கு என்ன பிரச்சனைனா அவன் ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்க மாட்டான்.
இல்லை நம்ம பிரச்சனையோ சோகத்தையோ இன்னொருத்தர்கிட்ட போய் நம்ம சொல்லிக்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனை தீரப்போகுதா, இல்லை அவங்க நமக்கு அதுக்கு உண்டான சொல்யூஷனை கொடுத்துட போடாங்களான்னா இல்லை. நம்ம தான் அடுத்தது என்னன்னு போகணும். இந்த மனக்லேஷம், புத்தி நிலையின்மை இதையெல்லாம் நீங்கணும். அதே மாதிரி எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறப்ப ஒருத்தர் மாத்திரம் ஓரமாக உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருப்பார் இல்லையா, அப்படி இருக்கிறவங்களுக்காகவே இதுன்னு வச்சுக்கோங்க. சந்திரன் நம்ம ஜாதகத்தில் ரொம்ப முக்கியங்க. சந்திரன் தான் மதி அப்படின்னு சொல்கிறோம். விதி மதி கதின்னு மூணாக நம்ம வந்து ஜோதிடத்தை பிரிச்சிருக்கோம். அப்போ இந்த மதிங்கிறது சந்திரன் ஒரு அர்த்தம், மதினா நம்மளுடைய புத்தி என்னுடைய செயல்பாடு. இந்த மதி நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய செயல்பாட்டை சொல்லலாம். அதனால தான் விதியை மதியை வெல் மதியால் வெல்லலாம். நாங்கள் மதியால்னா விதி ஒரு விஷயத்தை உங்களுக்கு இப்படிதான் உனக்கு வாழ்க்கைன்னு சொல்லியிருக்குன்னா அதில் கொஞ்சம் மாற்றி யோசிச்சோன்னா நம்ம ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை சொல்லும் இல்லையா? அப்போ அது அந்த புத்தியால் யோசிக்கிறது தான் மதியால் வெல்லலாம், விதியை மதியால் வெல்லலாம் சொன்னது. அப்போ சந்திரன் நம்மளோட ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலோ, சந்திரன் கேத்துவோட சேர்ந்து இருக்கிறது, சந்திரன் ராகுவோட சேர்ந்து இருக்கிறது, சந்திரன் சனி சேர்ந்து இருக்கிறது, இப்படி இருந்ததுன்னா இது சிறப்பில்லை. அதே போல் சந்திரன் ஜாதகத்தில் நம்ம தீயஸ்தானங்கள்னு சொல்கிற ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல தொடர்பில் இருக்கிறதோ, பாதகஸ்தானம் மாரகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது நமக்கு இந்த பிரச்சனைகள். நீச்ச சந்திரன் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சாதாரணமாகவே நீச்ச சந்திரன், விருச்சிக ராசியிலேயே அவர் நீச்சமாறாருன்னா குறிப்பிட்ட ஒரு பாகை டிகிரி வரைக்கும், விருச்சிக ராசியினுடைய ஆரம்பம் ஐந்து டிகிரி வரைக்கும் தான் சந்திரன் வந்து உங்களுக்கு குறைந்த பலத்தோடு இருப்பார்னு சொல்லணும். அப்போ இந்த சிறப்பான நிலையில் சந்திரன் இல்லாமல் இருந்தாலுமே நமக்கு வந்து நம்ம நினைக்கக்கூடிய எண்ணங்கள் போல வாழ்வு இருக்கிறதில்ல, நம்ம நினைத்தது நடக்கிறதில்ல. இதுக்கு என்னங்க பண்ணணும்? நம்ம சந்திரனுடைய வழிபாடுங்க ரெண்டு விதமான வழிபாடுகள். ஒன்று, இந்த மூன்றாம் பிறை பார்ப்பதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், மூன்றாம் பிறை சந்திரன் கண்ணிலே விழமாட்டான். நான்காம் பிறை நல்லா கண்ணில் விழும். நாலாம் பிறை பார்க்கக்கூடாது, அதுதான் கண்ணில் விழும். மூன்றாம் பிறை பார்க்கணும், ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சா மாத்திரம்தான் மூன்றாம் பிறை சந்திரன் கண்ணில் விழுவான். மூன்றாம் பிறை சந்திரனை ஒரு வருடம் விடாமல் பார்த்தோம்னா நம்ம வாழ்க்கை மாறிடுங்க. சந்திர சந்திர வழிபாடு சிறப்பை தரக்கூடியது. இந்த மூன்றாம் பிறை சந்திரன் தான் சிவன் தன்னுடைய தலையில் வைத்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. மூன்றாம் பிறை சந்திரன் ஆக்சுவலாக சிவனுடைய தலையில் இருக்கக்கூடிய சந்திரன். மூன்றாம் பிறை சந்திரனை நீங்க பார்க்கும் பொழுது சிவ சிரசு தரிசனம் பண்ண பலன், சிவனுடைய சிரசு, அவருடைய தலையை தரிசனம் செய்த பலன் உண்டு. அப்ப சிவ சிரசை தரிசனம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் தீருமா தீராத? கண்டிப்பா தீரும். அப்ப பௌர்ணமியில் நிறைய வழிபாடுகள், சத்தியநாராயண பூஜை தொடர்ந்து செய்து வர நன்மை ஏற்படும். சிவனை நினைத்து விரதம் இருத்தல் அப்படின்னு சொல்றோம். சிவனை நினைத்து விரதம் இருந்தோம்னா சிவனை நிறுத்த வழிபாடு செய்ய ரொம்ப சிறப்பான பலன்களை தரும்.
இன்னொரு சின்ன சூக்ஷமம் சொல்கிறேன். இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த பௌர்ணமியோட மிட் டைம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு பௌர்ணமி மத்தியானம் மூணு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா நாளைக்கு அதிகாலை மூணு மணி தான் வந்து மிட் டைம், மிடில் பாயிண்ட். அப்போது இன்று சாயங்காலம் அந்த பௌர்ணமி நிலவு வெளிச்சம் வரப்போ ஒரு அஞ்சு ரூபா காயின் இருக்குல்ல, ஐந்து ரூபாய் காயின், அது அந்த நிலவு ஒளி பரவுற மாதிரி வச்சுக்கிட்டு அடுத்த நாள் வரைக்கும் பௌர்ணமி முடியிற வரைக்குமே அந்த காயின் அப்படியே அந்த வெட்ட வெளியில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து கொண்டு போய் உங்கள் பணம் வைக்கிற இடத்துல சேர்த்து வைங்க. ஆக்கர்ஷணத்தை, அந்த ஆக்கர்ஷணத்தை கொடுக்கும். ஈர்ப்பு விசை வேணும் இல்லையா நமக்கு, பணம் ஈர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரு அஞ்சு ரூபா காயினை அந்த நிலவு ஒளியில் வச்சுட்டு முழு அந்த அடுத்த நாள் காலையில் வரைக்கும் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து நீங்கள் எடுத்து பீரோவில் வச்சுக்கலாம். இது அந்த முக்கியம், அந்த மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது முக்கியம். அப்போ இந்த பரும் பௌர்ணமி ரகசிய வழிபாடுகள் செய்ய நமக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துப்போம். முதல்ல பௌர்ணமி வந்து ராத்திரி தான் நீங்கள் இதை பண்ணணும். உங்களுக்கு அதுக்கு நீங்கள் என்னென்ன தேவை எடுத்து வச்சுக்கணுங்கிறத சொல்லிடுறேன். ஒரு விளக்கு, ஒரு விளக்கு அந்த விளக்கு வந்து காற்று பட்டா அணையாத மாதிரி மேலே ஒரு கண்ணாடி கூண்டு இருக்கிற மாதிரி அதை எப்படி சௌரியமாக பார்த்துக்குங்க. திரி எண்ணெய், அந்த விளக்கு கூத்துறதுக்கு எண்ணெய் திரி, ரெட்டை திரி போடுங்க, ஒத்தை திரி போட வேண்டாம், ரெட்டை திரி. வெள்ளை கலர் பூ, வெள்ளை கலர் பூ, கல்கண்டு, கல்கண்டு, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம், ஊதுபத்தி கற்பூரம், ஒரு மண் சட்டி, சின்னதான ஒரு மண் குடுவை, சின்னதான ஒரு மண் குடுவை, வெள்ளை பேப்பர், வெள்ளை கலர் பேப்பர், ஒயிட் பேப்பர், பச்சை கலர் ஸ்கெட்சு பென்னு, பச்சை கலர் இங்கு பென்னு அல்லது ஸ்கெட்ச் பென்னு, ஒரு தாம்பாளம் தட்டு, தாம்பாளம் பித்தளையாக இருந்தால் நல்லதுங்க, இல்லை வேறு சிலர் தான் இருக்குன்னா வேறு சிலர் வச்சுக்கோங்க. பித்தளை தட்டு, ஒரு அந்த தட்டு நிறையிற அளவுக்கு இருக்கக்கூடிய தண்ணிக்கு ஒரு சொம்புல தண்ணி, இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். என்னைக்கு? பௌர்ணமி அன்னைக்கு. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்மளுடைய தேவைகளை நான் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த ஆகர்ஷணத்தினால நீங்களே அதிசயத்தை உணர்வீர்கள். என்ன பண்ணணும்? பௌர்ணமி எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குதுங்கிறது முதல்ல தெரியணும். உங்கள் ஜோதிடர்கள் கேளுங்க. இன்றைக்கி உங்களுக்கு எல்லாம் கேலண்டர்லேயே எல்லாம் போட்டிருக்காங்க, இத்தனை மணிக்கு பௌர்ணமி ஆரம்பித்து இத்தனை மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்குங்கிறத சொல்லிடுறாங்க. அப்போ அந்த பௌர்ணமியினுடைய அந்த நேரத்தை குறிச்சுக்குங்க. இன்றைக்கி சுமாராக வரக்கூடிய பௌர்ணமி காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. ராத்திரி பத்து மணிங்கிறது தான் அந்த பௌர்ணமியினுடைய மத்திய பகுதி, மிட் டைம், ஆக்கர்ஷணம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க.
இந்த ஆகர்ஷணம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நம்ம வந்து இந்த வழிபாட்டை பிரார்த்தனையை ஆரம்பிக்கணும். நம்ம முதல் சொன்ன எல்லா பொருட்களையும் கொண்டு போய் உங்கள் வீட்டில் ஒரு மேலே மொட்டை மாடி இருக்கும் இல்லையா, அதில் வச்சுக்குங்க. ஏங்க எனக்கு மொட்டை மாடி இல்லை, நான் எங்கெங்கிருந்து பண்ணுறேன், வீட்டில் உள்ளுக்குள்ளே இருந்து பண்ணுங்க, வேறு வழி இல்லை. இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியே கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா அங்கே உட்காந்து பண்ணலாம் நீங்கள். ஏன்னா நில ஒளியில் உட்காந்து பண்ணணும் இல்லையா. அருகில் இருக்கிற கோயில்கள் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது இடம் வசதிகள், நீங்கள் இந்த பிரார்த்தனையை செய்ய ஏதாவது ஒரு இட வசதிகள் இருக்குன்னு பண்ணலாம். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டுட்டு மொட்டை மாடியில் போய் பண்ணலாம். ஏன்னா அந்த நில ஒளி உங்கள் மேலே படணும், அந்த நில ஒளியிலிருந்து நீங்கள் பண்ணணுங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதுக்கு எப்படி நீங்கள் அதை தயார்படுத்திக்கணுமோ அதை நீங்கள் தயார்படுத்திக்கிங்க. ஏன்னா எனக்கு மொட்டை மாடி இல்லை, எனக்கு வெளியே இடம் இல்லைன்னு இப்படி கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிப்போம். நம்ம சொல்ல முடியும், அதற்குண்டான சௌரியங்களை நீங்கள் தான் ஏற்படுத்திக்கணும். இல்லையா கடைசியில் வீட்டுக்குள்ளே இருந்தாவது பண்ணுங்கன்னு நான் சொல்லிடுவேன். அப்போது இந்த விளக்கு, திரி, எண்ணெய், வெள்ளைப்பூ, சின்ன கட்டினப்பூ, கல்கண்டு, வாழைப்பழம், வெத்தலைப்பாக்கு, சூடம், கற்பூரம், இது போக ரெண்டு பலகை, ஒன்று விளக்கு வைக்கிறதுக்கு, ஒன்று நீங்கள் உட்கார்றது. நீங்கள் உட்கார்றதோடு அந்த விளக்கு வைக்கிற பலகை கொஞ்சம் ஹைட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்குங்க. நீங்கள் அந்த மொட்டை மாடியில் போய் அந்த இடத்த தண்ணி தெளித்து தொடச்சி ஒரு கோலம் போட்டு இந்த ஒரு பலகை விளக்கு வைக்கிற பலகையை வச்சு அதுக்கு மேலே விளக்க வச்சு அதை சுற்றி பூவால் அலங்காரங்களெல்லாம் பண்ணி வச்சுக்குங்க. இந்த பக்கம் நீங்கள் உட்கார்றதுக்கு ஒரு பலகை, சரிங்களா? அதில் நீங்கள் உட்காந்துக்கணும். நீங்கள் வெள்ளை கலரில் தான் ஆடை உடுத்தணும், வெள்ளை நிற ஆடை, ட்ரெஸ் கோடு வெள்ளை கலர் ஆடை, அதை பிடிச்சிக்குங்க, அதை உடுத்திக்குங்க. பெண்களாக இருந்தாலும் ஒரு மேலே ஒரு வெள்ளை கலர் துண்டாவது போட்டுக்குங்க, சரிங்களா? பண்ணிவிட்டு இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு சந்திரனுடைய காயத்ரியை நூற்றி எட்டு முறை அந்த பௌர்ணமி நில ஒளியில் உட்கார்ந்து சொல்லுங்கள். சந்திரனுடைய காயத்ரி சொல்லுங்கள் நூற்றி எட்டு முறை. என்ன காயத்ரி சந்திரனுக்கு? அத்ரி புத்ராய வித்மஹே, அத்ரி புத்ராய வித்மஹே அமிர்தோத்பவாய தீமஹி, அமிர்த உத்பவாய தீமஹி தன்ன சந்திர பிரச்சோதயாத். அத்ரி புத்ராய வித்மஹே அமிர்த உத்பவாய தீமஹி தன்ன சந்திர பிரச்சோதயாத். அத்ரி புத்ராய வித்மஹே அமிர்த உத்பவாய தீமஹி தன்ன சந்திர பிரச்சோதயாத். இதை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். மினிமம் ஒரு மணி நேரமாவது இந்த பிரார்த்தனையை நீங்கள் பண்ணணும். இதை முடித்த பிறகு பச்சை இங்கு அல்லது பச்சை ஸ்கெட்சு சொன்னேன், அதில் வெள்ளை பேப்பர் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா, உங்களோட கோரிக்கையை எழுதுங்க.
ஒன்றோ ரெண்டோ எழுதுங்க, நிறைய எழுதாதீங்க. ஒவ்வொன்றாக நிறைவேற்றி கொள்ளி போவோம். மூணு கோரிக்கைகளாவது எழுதுங்க. இப்போ எனக்கு கடன் இருக்குது, என் கடன் தீர வேண்டும்னு எழுதக்கூடாது. மூன்று கோரிக்கைகள் எழுதுங்க. கடன் தீர்ந்து தீர் தீரணும்னு எழுத வேண்டாம். நான் எனது வங்கியில் நான் எனது வங்கியில் ஐந்து கோடி ரூபாய் வைத்திருக்கிறேன்னு எழுதுங்க. நான் எனது வங்கியில் ஐந்து கோடி ரூபாய் வைத்திருக்கிறேன், நன்றி அப்படின்னு எழுதுங்க. எனது மகளுக்கு அல்லது மகனுக்கு, யார் கல்யாணமாக வேண்டியிருந்ததுன்னா எனது மகளுக்கு அல்லது மகனுக்கு திருமணம் நடந்தேறியது நன்றி, திருமணம் நடந்தேறியது நன்றி. இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். எனது மகளுக்கு குழந்தை பிறந்தது நன்றி. அப்போ எனக்கு என்ன, எனக்கு குழந்தை பிறந்தது நன்றி. சரியா? வேலை கிடைக்கணும். எனக்கு வேலை கிடைத்து, நல்ல சம்பளத்தில் எனக்கு வேலை கிடைத்து விட்டது நன்றி. எனது நோய்கள் முழுவதுமாக நீங்கிவிட்டது நன்றி. இப்படி பாசிட்டிவாக எழுதணும். எழுதிட்டு நீங்கள் இந்த விளக்குக்கு ஒரு பலகை வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பலகை உங்கள் பலகைக்கு நடுவில் இந்த பேப்பரை வைங்க. அந்த பேப்பர் மேலே தாம்பாள தட்டு வைங்க. அதில் தண்ணி நிறச்சிருங்க. அந்த த தாம்பாளத்தில் தண்ணியை நிறச்சிருங்க. கூரையை பிடிச்சிட்டு கொட்டுமான கொட்டுங்க. தாம்பாளத்துக்கு கீழே பேப்பரை வச்சுட்டீங்க. எழுதின பேப்பரை நீங்கள் எழுதினது உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும். இந்த சந்திர காயத்ரி சொல்லிட்டீங்க. நல்லா தீவிரமாக திருப்பியும் சந்திரனுடைய காயத்ரியை சொல்லிவிட்டு மினிமம் ஒரு மணி நேரம் பண்ணிவிட்டு இந்த தாம்பாள தண்ணியில் நீங்கள் அந்த நிலவு பார்க்க முடியும். அந்த தட்டில் அந்த நிலவை பார்க்கலாம். உங்கள் ரெண்டு கை இருக்கு இல்லையா, அந்த தாம்பாள தட்டில் அப்படியா வைங்க. வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனை, எனது வங்கியில் ஐந்து கோடி ரூபாய் உள்ளது நன்றி அப்படின்னு மேலே இந்த சந்திரனுக்கு அப்படி இந்த கையை காமிங்க. திருப்பியும் அதே மாதிரி அந்த மூன்று கோரிக்கை உங்களது என்ன இருக்கோ அதை சொல்லுங்கள். எனது வங்கியில் ஐந்து கோடி ரூபாய் இருக்கிறது நன்றி. எனது மக மகனுக்கோ அல்லது மகளுக்கோ திருமணம் நிறைவேறியது நன்றி. எனது மகளுக்கு குழந்தை பிறந்தது நன்றி. எனக்கு நன்ற நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்தது நன்றின்னு ஒவ்வொரு தடவையும் இப்படி மூணு தடவை இந்த மாதிரி அந்த தண்ணிக்குள்ளே கை வைங்க, மேலே இப்படி காமிங்க, திருப்பியும் தண்ணியில் கை வைங்க. இப்படி மூன்று முறை செய்யுங்கள். ஏன்னா தண்ணி ஆடும், கீழே கொட்டிடாமல் பார்த்துக்கோங்க. நிதானமாக பண்ணுங்க. இப்படி எழுத்தி நீங்கள் மேலே வைக்கிறப்ப சீக்கிரமாக உங்களுடைய அந்த கை உலர்ந்து விட்டால் உங்களுடைய பிரார்த்தனை சீக்கிரம் நிறைவேறிடும், உடனடியாக நிறைவேறும். கை உடனே காய்ந்து விட்டால் உங்களுடைய பிரார்த்தனை உடனடியாக நிறைவேறும். அப்புறம் மீண்டும் இப்படி மூன்று முறை செய்துவிட்டு, இது ஒரு பயங்கர ரகசியமான பரிகாரங்க.
இதை முடிச்சுட்டு அந்த விளக்குக்கு பூஜை பண்ணி ஊதுபத்தி காமிச்சு அந்த பழம் கல்கண்டு வச்சுருக்கீங்களா அதையெல்லாம் படைத்து ஒரு கற்பூர ஆரத்தி காமிச்சு முடிச்சுட்டு இந்த கீழே பேப்பர் எழுதி வச்சிங்க இல்லையா அதை எடுக்கணும். அதுக்கு முன்னாடி அந்த தாம்பாளத்தில் இருந்த தண்ணியை கொட்டிடுங்க. அந்த பேப்பரை எடுத்து கிழிங்க. கிழிச்சிட்டு அந்த மண் குடவை முதல்ல வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன், அதில் இந்த பேப்பரை கிழிச்சதை போடுங்க. ரெண்டு கற்பூரத்தையும் அதில் கொளுத்தி போட்டு, கற்பூரத்தை கொளுத்தி போட்டு அந்த பேப்பரும் எரியும் கற்பூரம் எரியுமா, அதை சந்திரனுக்கு இப்படி காமிங்க, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு காமிங்க. காமிச்சிட்டு கீழே வைங்க. அந்த பேப்பர் முழுவதுமாக இருந்து சாம்பல் ஆகிடும் இல்லையா? சாம்பலான பிறகு அந்த சாம்பல் பேப்பர் எரிந்த சாம்பலை கையில் போட்டுட்டு நாலு திக்குக்கு ஊதி விடுங்க. நாலு திக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்குன்னு இந்த நாலு திக்குக்கு அப்படின்னு ஊதி விட்டுருங்க. இப்படி இந்த ஒரு ரகசிய வழிபாட்டை மூன்று பௌர்ணமி பண்ணி பாருங்க, உங்கள் காரியம் நிறைவேறிடும். சத்தியமாக நிறைவேறுங்க, நீங்கள் கவலையப்பட வேண்டாம். சத்தியமாக நினைத்தது நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு பௌர்ணமி வழிபாடு இந்த வழிபாடு. சரி, இதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம், என்ன பண்ணுறது? அந்த விளக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா, முதல் விளக்கை எடுத்துட்டு கொண்டு போய் கீழே உங்கள் வீட்டில் வச்சுட்டு அந்த விளக்கு இன்னைக்கு பௌர்ணமி எத்தனை மணிக்கு முடியுது இல்லையா, முதல் நாள் ஆரம்பிக்குது, அடுத்த நாள் முடியுது, எத்தனை மணி வரைக்கும் முடியுதுங்கிறத பார்த்து அது வரைக்கும் அந்த விளக்கு அணையாமல் எரியறதுக்கு பார்த்துக்குங்க. அணைஞ்சிருச்சு கீழே கொண்டு வருவா, அணைஞ்சு போச்சுன்னா ஐயோ அணைஞ்சிருச்சேன்னு மனசில் சங்கடப்பட வேண்டாம், மீண்டும் ஏற்றி வச்சுக்கலாம். இப்படி தொடர்ந்து பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு கோரிக்கைகளாக இப்படி சொல்லி சொல்லி பண்ண வர மூன்று பௌர்ணமி நாலு பௌர்ணமிக்குள்ள உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும். ஐந்து கோடி ரூபாய் வந்துருமான்னா உங்கள் கடன் தீர்ற அளவு இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக வந்துடும். உங்களுடைய தொழிலோ வேலையோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடியதாக இருந்தால் கண்டிப்பாக ஐந்து கோடி ரூபாய் கிடைக்கும். ஏன் லூஸ் மாதிரி அஞ்சு கோடி ரூபா வந்துரும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நான் உதாரணத்திற்கு சொன்னேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை எழுதி வச்சு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த பௌர்ணமி வழிபாடு ரகசியமான ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை செய்து சத்தியமாக உங்கள் காரியங்கள் நீங்கள் நினைக்கிறது நடக்கக்கூடியதாக இந்த பௌர்ணமி வழிபாடு இருக்கும். நீங்கள் மாத்திரம் பயன்படுத்த வேண்டாம், அடுத்தவர்களுக்கும் இதை சொல்லுங்க. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.